பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. விடுதலை பயணம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 13 மற்றும் 14. அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள். இன்று ஆண்டவர்தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலை செயலை பாருங்கள். இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனிமேல் என்றுமே காணப்போவதில்லை. ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாக இருங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. புதிய ஆசீர்வாதங்களோடு புதிய நாளை ஆரம்பிக்க நீர் உதவி செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. பரிசுத்த தெய்வமாய் இருந்து பரிசுத்த வழியில் எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறவரே, உம்மை துதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை கொடுத்து எவ்வாறு அன்பு செய்து வாழ வேண்டும், எவ்வாறு குடும்பத்தில் சமாதானத்தோடு இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, எங்களுடைய குடும்பத்தில் நிறைவான அமைதியையும் சமாதானத்தையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அநேக மக்களுக்கு அற்புதங்களை செய்தீரே. இந்த நாளிலும் அதே அற்புதங்களை நற்கருணை வழியாக எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். உம்மை தவிர எங்களுக்கு வேறு எந்த தெய்வமும் கிடையாது தகப்பனே. உம்மை அன்றி எங்களுக்கு வேறு யாரும் நிரந்தரம் கிடையாது ஆண்டவரே. இந்த நாளிலும் எங்கள் வாழ்க்கையில் செய்த அனைத்து காரியங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தீமைகள் வந்த பொழுதெல்லாம் அநேக முறைமை தூசித்திருந்திருக்கின்றோம் ஆண்டவரே. எங்களுடைய குடும்பத்திலே கவலைகளும் துக்கங்களும் பிரச்சனைகளும் கண்ணீரும் வந்த பொழுதெல்லாம் என் ஆண்டவரை பற்றி தர குறைவாக நாங்கள் பேசியிருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது பெயரை கெடுத்திருக்கின்றோம். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து போய் இருக்கின்றோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை கருணை கண் பார்ப்பீராக ஆண்டவரே. இந்த நேரத்திலே எங்கள் மீது மனம் இறங்கி உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி மீண்டும் பாவத்தில் விழுந்து விடாதபடி உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ நீர் எங்களை திடப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஏனென்றால் நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் இந்த உலகத்திலே நாங்கள் காற்று அடித்து செல்லக்கூடிய பதரை போல் மாறிவிடுகின்றோம். நீர் எங்களை மன்னிக்காவிட்டால் வேறு யார் தகப்பனே எங்களை மன்னிக்க முடியும்? நீர் எங்களை ஆசீர்வதிக்காவிட்டால் யாரும் இந்த உலகத்தில் எங்களை ஆசீர்வதிக்க முடியாது. மனிதர்களுடைய பேச்சும் ஆசீர்வாதம் எல்லாமே வெற்றுத்தனமாக இருப்பதை எங்களால் பார்க்க முடிகின்றது. இந்த நாளிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். எங்களுடைய குடும்பங்களின் பாவங்களுக்காக உமது திரு சமூகத்தில் நின்று ஜெபிக்கின்றோம். உமது பரிசுத்த ஆவியினால் எங்களை நிரப்புவீராக. பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி தூய்மைப்படுத்தி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ நீர் எங்களை திடப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் கல்வாரியில் சுமந்து தீர்த்தீரே. உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ ஒவ்வொரு நாளும் முகமுகமாய் எங்களோடு பேசுகிறீரே சுவாமி. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய குரலை கேட்டு உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து பாவ மன்னிப்பிற்காக கண்ணீரோடு கல்வாரி சிலுவையை பார்த்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் சாபங்களையும் நீர் மன்னிப்பீராக. சாபமான முள்முடியை தரித்து கொண்டு உமது பிள்ளைகள் யாருமே சாபத்திற்கு கையளிக்கப்பட்டு விடாதபடி ஒவ்வொரு நாளும் விண்ணக ஆசீர்வாதங்களினால் நிரப்புகின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் மட்டுமே தூயவர், நீர் மட்டுமே பரிசுத்தர், நீர் மட்டுமே உன்னதர், நீர் மட்டுமே படைகளின் ஆண்டவர், சேனைகளின் கர்த்தராய் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய அனைத்து தீமையான காரியங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் எங்களுக்கு எதிராக செயல்படுகிறார்களோ அவர்களுடைய செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சாத்தானுடைய வல்லமைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாளிலே எங்களை சுற்றிலும் நீர் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும். இந்த உலகத்தில் எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை. எனக்குள் இருக்கக்கூடிய மரண பயம் மாறும் என்று சொல்லி ஆண்டவரே, யார் யாரெல்லாம் இந்த நேரத்தில் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் தற்கொலை எண்ணத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, இதோ என்னுடைய வாழ்க்கை முடிந்து போய்விட்டது, இதோ இதற்கு மேல் நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன பயன், நான் இந்த உலகத்தில் வாழ்வதனால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் மார்போடு அடித்து புலம்பிக் கொண்டு கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். என்னை ஏமாற்றி விட்டார்களே, நான் ஏமாந்து போய்விட்டேனே, எனக்கு ஆதரவு யாரும் இல்லையே, இனி இந்த உலகத்தில் நான் இருந்து என்ன பயன் என்று சொல்லி வேதனையோடும் குழப்பத்தோடும் மன உளைச்சலும் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த வாழ்க்கையை ஒரு முறைதான் நீர் கொடுத்திருக்கின்றீர். இந்த வாழ்க்கையை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். எனவே வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யவும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவரே, இந்த நாளில் எங்களுக்கு நீர் வாக்கு கொடுத்தீரே, அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள், இன்று ஆண்டவர் தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலை செயலை பாருங்கள் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே எங்களை நீர் தேற்றிக் கொண்டு இருக்கின்றீர், எங்களை நீர் ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். எங்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நிலை குலைந்து விடாதபடி ஒவ்வொரு நாளும் தகப்பனே என் ஆண்டவர் அருளக்கூடிய விடுதலை செயல்களை பார்த்து எங்களுக்கு எதிராக தீமை செய்கிறவர்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து உமது நாமத்தை போற்றி புகழ்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, அவர்களுக்காக நீர் போரிடுவீர். அவர்கள் அமைதியாய் இருக்க வேண்டும் என்பதற்காக நீர் போரிட சித்தமாய் இருக்கின்றீர். எனவே விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுடைய வார்த்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், எதிரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் எதிராக சாத்தான் வகுத்திருக்கக்கூடிய திட்டங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லாவற்றையும் நீர் அபத்தமாக்கி போடுவீராக என ஆண்டவர் தாமே கூட இருந்து வழிநடத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகள் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைகளை கேட்டும் அதன்படி நடக்காமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய நடத்தையை ஒப்புக் கொடுக்கின்றேன். தீய செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் அவர்களை கருணை கண் பார்த்து பாவங்களில் இருந்து அவர்களை வெளியிலே கொண்டு வந்து தன்னுடைய குடும்பத்தோடும் ஆண்டவரே தன்னுடைய மனைவியோடும் கணவரோடும் சந்தோஷமாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையுள்ள தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய தெய்வமே, இந்த நாளிலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இஸ்ரவேல் மக்களை பகலிலே வழிநடத்த மேக தூணிலும் இரவில் வழிகாட்ட நெருப்பு தூணுமாய் இருந்தது போல் யார் யாரெல்லாம் மன உளைச்சலினாலும் மன கவலையினாலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு அவதிப்படுகிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவர் மீது மனம் இறங்குவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாய் ஆசீர்வதித்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அவர்கள் என் ஆண்டவருடைய கருணைக்குள் கடந்து வந்து அவர்கள் நிறைவான சமாதானத்தோடும் நோய் நொடிகளிலிருந்து விடுதலை பெற்று நடக்கக்கூடியவர்களாய் மாறுவார்களாக. இந்த நேரத்திலும் முத்திரைக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, விண்ணக அரசியே, ஜெபமாலை அன்னையே, தொடர்ந்து உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனி ஆகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.